சிவாய மகாபெரிவா தொடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய மைண்ட் ஸ்பேர் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? கிராட்டிடியூடுடைய ப்ராக்டிஸ் வந்து டே செவன் இன்னைக்கு, சரிங்களா? இது ரொம்ப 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 முக்கியம். இந்த செவன்த் டே ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிறதே கொடுக்க போகிறது. எப்படி அந்த டேர்னிங் பாயிண்ட் அது கொடுக்கும், என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம முக்காவாசி நேரம் எப்படி இருக்கோமோ அதை மாற்ற போகிறோம். எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து, எதிர்மறை தாட், எதிர்மறை திங்கிங்லேருந்து நம்ம விடுபடணும். இதுலேருந்து வெளியில் வந்துட்டீங்கனாலே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவர் தாங்க. எப்படி நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த டே செவன் ப்ராக்டிஸில் பண்ண போகிறோம், சரிங்களா? நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமுள்ள கான்செப்ட் எடுத்துக்கோங்க. இப்போது சப்போஸ் எப்படி சொல்கிறதுனா, இப்போ உங்கள் வீட்டிலே அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டையாக இருக்கலாம், ஏதோ ரொம்ப பெரிய சண்டையாக கூட இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு சண்டையாக இருக்கலாம், இல்லை உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருந்திருக்கலாம் யாராவது, அவங்களுக்குள்ள உங்களுக்கும் வந்து கிளாஷ் இருக்கலாம். அப்போ அவங்கள நினைக்கும் போதெல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அப்படியே ஒரு இமயமலை அளவுக்கு வந்து சேரும், இல்லைங்களா? இல்லை உங்களை பிடிச்சவங்க உங்களை ஏமாற்றிட்டு போயிருக்கலாம், அவங்கள அவங்கள திரும்பி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அப்படி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வரும். இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளார, ரெண்டு கவர்மெண்ட்டுக்குள்ளார, எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஏதோ ஒரு பர்டிகுலர் இதை எடுத்துக்குங்க, சரிங்களா? எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனைக்கு இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சொல்யூஷன் தேட போகிறோம். அந்த நெகட்டிவாக இருக்கிறதுலேருந்து நம்ம வந்து சொல்யூஷன் தேட போகிறோம், சரிங்களா? அப்போது உங்கள் மைண்டு ஃபுல்லாகவே மாறிடும். அதாவது ரொம்ப ஒரு ரொம்ப நாள் நமக்கு வந்து சால்வே பண்ண முடியாத ஒரு பிரச்சனை நம்ம மைண்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது என்னென்னா ஒரு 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 கேன்சர் மாதிரி, அது எல்லாத்தையுமே போட்டு அரிச்சு எடுத்துரும், எதையுமே வளர விடாது, எதையுமே செய்ய விடாது. அந்த மாதிரி எந்த தாட்டையுமே நம்ம மைண்டுக்குள்ளார வைக்கவே கூடாது. அது நம்மளை வந்து ஒரு ஒரு க்ரோத் அப்படிங்கிறதுக்கே இருக்காது, எல்லாத்தையும் சாப்பிட்றோம் அது. அப்போது நம்ம எதையுமே ரொம்ப நீண்ட நாள் எனக்கு ஆசை இருக்குது, என்னால் செய்ய முடியல, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இவங்களால் எனக்கு பிரச்சனை, அந்த மாதிரி ஒரு தாட்டை க்ரியேட் பண்ணவே பண்ணக்கூடாது, சரிங்களா? அப்படி இருக்கிறது தான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க போகிறோம், ஒரு ஒரு அழகான ஒரு ரெமடியை கொடுக்க போகிறோம், சரிங்களா? எல்லார் லைஃப்லேயுமே இருக்கும் இது, என்கிட்ட இல்லைன்னுலாம் யாருமே சொல்ல முடியாது. சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ இருக்கிற வரைக்கும் நம்ம யோசித்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே அந்த தாட் இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, அந்த ப்ராப்ளத்தை எடுத்துக்க போகிறீங்க. அந்த ப்ராப்ளத்தினுடைய நேச்சர் என்ன? இப்போ சப்போஸ் ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் ஏதோ ஒரு ப்ராப்ளம், சரிங்களா? ரொம்ப நாள் பேசவே இல்லை, ரெண்டு பேருமே எனிமி மாதிரி இருக்கிறாங்க, சரியா? இதை எடுத்துக்கிட்டு அவங்க அப் இப்போ பையன் செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவங்க அப்பா சின்ன பிள்ளையிலேருந்து என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரோ அதை நினச்சி நீங்கள் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். அப்பா உங்களை எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிருப்பாங்க, ஸ்கூலில் சேர்த்தாங்க, உங்களை படிக்க வச்சாங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க, உங்களை எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் இருந்து உங்களை சேவ் பண்ணாங்க, உங்களுக்காக அடுத்தவங்ககிட்ட சண்டை போட்டாங்க, உங்களுக்காக அடுத்தவங்க கிட்ட பேசுனாங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கனாலும் அதை வந்து அடுத்தவங்கள்ட்ட போய் அதை மறைச்சி பேசியிருப்பாங்க, இல்லை என் பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளைன்னு பேசியிருப்பாங்க. உங்களுக்காகவே அவங்களுடைய சந்தோஷங்களை எல்லாத்தையுமே அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க உங்களுக்காகவே வாழ்ந்திருப்பாங்க. அத்தனை விஷயத்தையும் நீங்கள் நினைக்க போகிறீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் உங்கள் அப்பா உங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நினைக்க போகிறீங்க. இது எல்லாத்தையும் நினச்சி நன்றி நன்றி நன்றின்னு சொல்ல போகிறீங்க. இப்போ சப்போஸ் ஒரு வேலையில் போய் சேர்ந்துருக்கீங்க, அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கலைன்னே வச்சுக்கோங்க. ரொம்ப அந்த இடத்துல உங்கள் பாஸோ இல்லை யாரோ உங்களை வந்து ரொம்ப ஹேட் பண்ணுறாங்க, உங்களை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாங்கன்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா, அந்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அந்த வேலைக்கு அப்ளை பண்ணது, அப்ளை பண்ணும்போது என்ன ப்ராப்ளம் வந்துச்சு, அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி இன்டர்வியூவில் எப்படி செலக்ட் ஆனீங்க, அது என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டாங்க, எத்தனை பேர் அங்கே உட்காந்துருந்தாங்க, எத்தனை பேர் நம்ம நம்ம கூட காம்பீட் பண்ணாங்க, அதுலேருந்து நம்ம எப்படி செலக்ட் ஆனோம், இதெல்லாம் நினச்சி பார்த்து இதுக்கு நீங்கள் நன்றியை சொல்கிறீங்க. நீங்கள் போய் ஜாபில் சேர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஒரு ஃப்ரீடம் கிடச்சிருக்கும் இல்லைங்களா, அதை நினச்சி சந்தோஷப்படுறீங்க. அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடமால் நீங்கள் மூணு வேளை சாப்பிட்றீங்க, ரெண்ட் கொடுக்குறீங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. இதில் வந்து ஒரு ஒரு பத்து பாயிண்ட்ஸை மட்டும் யோசித்து நன்றியை சொல்கிறீங்க. சரியா? இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்கவுங்க அவங்கவுங்க ஃப்ரீடம் லைஃப்பில் இருந்திருப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க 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 ஃபேமிலிக்கு செய்யறதை மறந்துருப்பாங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃபேமிலிக்கு செய்யறதை மறந்துருப்பாங்க, ஒய்ஃப் வந்து அவங்க ஃபேமிலிக்கு செய்யறதை மறந்துருப்பாங்க. நிறைய விட்டு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் என்னென்னலாம் நல்லது நடந்துச்சோ அத்தனை நல்லதுகளையும் நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணுறீங்க. எல்லாத்துக்கும் நன்றியை சொல்கிறீங்க. ஒரு ஒரு டென் பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு நன்றியை சொல்கிறீங்க. அந்த நன்றி என்னென்னத்துக்கெல்லாம் நீங்கள் சொன்னீங்களோ அதெல்லாம் அந்த ஒரு டென் பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதிட்டு நன்றியை சொல்கிறீங்க. சொல்லிட்டு கீழே ஒரே ஒரு ஒரு அம்சமான லைன் எழுத போகிறீங்க. கச்சிதமான தீர்வுக்கு நன்றி நன்றி நன்றி. கச்சிதமான தீர்வுக்கு நன்றி நன்றி நன்றி. அவ்வளோதான். இதை எழுதிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறீங்க. சரியா? நீங்கள் ஆல்ரெடி என்ன பண்ணுவீங்க, எப்பயும் ஒரு ஆல்ரெடி எழுதின இத்தனை நாள் எழுதின எல்லாத்துக்கும் நன்றியை சொல்வீங்க. இன்றைக்கி என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் நடந்துச்சோ அதுக்கு நன்றியை சொல்வீங்க. ஒரு ஒரு ஹாப்பி மூடுக்கு உங்கள் உங்கள் உங்களை வந்து இத்தனை நாள் ப்ராக்டிஸே உங்களை க்ரியேட் பண்ணியிருக்கும். ஏதாவது ஒரு ஒரு வித ஒரு விதத்தில் வந்து உங்களை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கும். அந்த சேஞ்சஸ் எல்லாத்தையும் யோசிக்கிறீங்க, எல்லாத்துக்கும் நன்றியை சொல்கிறீங்க. இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸை நினச்சி பார்த்து ஒரு டென் பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து எழுதி நன்றி நன்றி நன்றின்னு சொல்கிறீங்க. கீழே ஒரே ஒரு அருமையான சென்டென்ஸு, கச்சிதமான தீர்வுக்கு நன்றி நன்றி நன்றின்னு சொல்கிறீங்க. சப்போஸ் உங்களை மீறி நெகட்டிவ் தாட்ஸ் வருதா, அடுத்த செகண்ட் நான் வந்து என்ன சொல்கிறது, நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன் அப்படிங்கிறத ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நன்றி உணர்வோடு தான் இருப்பீங்க. வரும், எல்லாருக்கும் வரும். எடுத்த உடனே எதுவும் மாறிடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். ரொம்ப ஒரு ஒரு நான் பாசிட்டிவ்க்கு போகணும் அப்படிங்கிற தாட்டை மைண்டில் செட் பண்ணிங்கன்னா இது ரொம்ப விரைவில் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து விடுபட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கோல் வெகு தொலைவில் இல்லை, உங்களை நோக்கி வருகிறது. அது உங்களை துரத்தும். நீங்கள் இது வரைக்கும் உங்கள் கோலை துரத்திட்டு இருப்பீங்க. இனிமே கோல் வந்து உங்களை துரத்தும். நீ எப்போ செய்வன் உங்களை பார்த்து கொண்டு இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.